Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய தொடை பகுதியில இருக்கிற ஃபேட்டை எப்படி குறைக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனா வரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வார்ம் அப் பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடியுமே நாம வார்ம் அப் பண்றது ரொம்ப நல்லது. வார்ம் அப் பண்றது எதுக்குன்னா, நாம எக்ஸசைஸ் பண்றதுக்கு நம்மளுடைய உடலை வந்து தயார்படுத்திக்கிறதுக்காக தான் வார்ம் அப் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் நாம ஸ்பாட் ரன்னிங் முடிச்சாச்சு. அடுத்ததா நம்முடைய கழுத்தை எந்த அளவுக்கு நம்மளால ரொட்டேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். இது வந்து நம்மளுடைய கழுத்து பகுதி முழுக்க ரிலாக்ஸாக வச்சுக்கும். அதே மாதிரி ஷோல்டர் பெயின் இருக்கும்போது, கழுத்து வலி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த நேரத்திலேயே நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அடுத்ததா நம்ம நின்ன இடத்துல இருந்தே நம்மளுடைய கால்களை எந்த அளவுக்கு விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அகலமாக வச்சுட்டு இந்த மாதிரி டச் பண்ணணும். வலது காலை இடது கையாலையும் இடது காலை வலது கையாலையும் டச் பண்ணணும். அடுத்ததா நாம ஃபர்ஸ்ட் ஸ்குவாட் பண்ணலாம். ஸ்குவாட் பண்ணும்போது நம்மளுடைய முட்டியை முன்னாடி வளைக்கக்கூடாது. நம்மளுடைய பேக் தான் பின்பக்கமாக போய் நம்ம உட்காந்து எழுந்திருக்க ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் 20 டைம்ஸ் பண்ணுங்க. ஒரு 4 செட்டாவது பண்ணுங்க. நம்மளுடைய முதுகு வந்து எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும் எந்த ஒரு உடற்பயிற்சி பண்ணும்போதும். அடுத்ததா தம்பிள்ஸ் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா, இப்படி ஜம்ப் பண்ணணும். ஜம்ப் பண்ணி உட்காரணும், ஜம்ப் பண்ணி எழுந்திருக்கணும். இந்த மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய தொடைப்பகுதியில் இருக்கிற சதை ஃபுல்லுமே குறையும். இது தொடைக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய கால் முழுக்க குறையும். இதுவுமே நீங்கள் ஒரு 20 டைம்ஸ் பண்ணலாம். எதுவுமே நாம் வந்து ஒரு செட் போதும் அப்படின்னு விட்டோம்னா அது வந்து பலன் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ நம்ம அடுத்ததை தம்பிள்ஸை கையில் வச்சுக்கிட்டு இப்படி எந்த அளவுக்கு உங்களால் ஃப்ரண்ட்ல காலை கொண்டு போய் இப்படி உட்காந்து எழுந்திருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். நம்மளுடைய தொடையில பின்பகுதி ஃபுல்லுமே நல்லா குறையும் இப்படி பண்ணுறதுனால. நம்ம தம்பிள்ஸ் வச்சுட்டு பண்ணோம்னா அதுக்கு இன்னும் பலன் அதிகம். ஸோ நான் அதனால தான் எல்லா வீடியோஸ்லேயுமே தம்பிள்ஸ் வச்சுட்டு எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
அடுத்ததா கால் நல்லா அகலமாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி உட்காந்து எழுந்திருக்க ட்ரை பண்ணணும். எடுத்த உடனேயே இப்போ நீங்கள் 3 செட் சொல்கிறீங்க, 4 செட் சொல்கிறீங்க, என்னால் முடியலை, அந்த அளவுக்கு பண்ண முடியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆரம்பிங்க. போக போக உங்களுடைய எக்ஸசைஸ் பண்ணுற எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. எதுவும் சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி உட்காந்து எழுந்துறீங்க. தொடையுடைய உள்பகுதி நல்லா குறையும் நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால. அடுத்ததா நின்ன இடத்துலையே ஒரு காலை மட்டும் தூக்கி ஜம்ப் பண்ணி ஒரு குட்டி ஜம்ப் கொடுத்து முன்னாடி இந்த காலை இப்படி ரொட்டேட் பண்ணணும். நம்ம சும்மா கொஞ்சமாக செஞ்சுட்டு அதுக்கு டயட்டும் இல்லாமல் நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ நம்மளுடைய டயட்டும் ப்ராப்பராக இருக்கணும், ஒர்க் அவுட்டும் நம்ம பண்ணும்போது ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கு சீக்கிரத்துலேயே நல்ல பலன் இருக்கும். இப்போ அடுத்த காலில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்ததா உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு காலை இப்படி சைடில் உயர்த்திட்டு கீழே கொண்டு வாங்க. இது வந்து நம்மளுடைய தொடையுடைய உள்பகுதி குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய இடுப்புடைய சைடு குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நாங்கள் இப்போ சொல்கிற 3 செட் பண்ணுங்க அப்படின்னு, பட் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா அதோடைய பலன் வந்து நம்மளுக்கு சீக்கிரத்திலேயே இருக்கும். அதே மாதிரி காலை எவ்வளோ தூரம் முன்னாடி உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர்த்தணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுடைய தொடைப்பகுதியும் குறையும், அதே மாதிரி நம்மளுடைய வயிறும் குறையும். இதுவும் உங்களுக்கு எத்தனை முறை செய்ய முடியுமோ அத்தனை முறை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் நாம சும்மா வீட்டில் ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இதுக்குன்னு நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்மளுக்கு காலையில் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஈவினிங் பண்ணலாம். இல்லைன்னா இடையில நம்மளுக்கு ஒரு நாள் முழுக்க அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தை நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிட்டு பண்ணலாம். ஸோ குழந்தை இந்த மாதிரி என்ன மாதிரி சுட்டியாக குழந்தை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு கண்டிப்பாக பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அவங்கள விளையாட விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நேரத்தை நம்மளுக்காக யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்ததான் நான் இப்போ 10 கிலோ வெயிட் தூக்கியிருக்கேன். இதை எடுத்து இப்படி ஷோல்டரில் வச்சுட்டு நான் உட்காந்து எழுந்திருக்கிறேன்.
இது வந்து நான் ஒரே டயத்தில் 20 பண்ணுவேன். உங்களுக்கு எத்தனை முறை பண்ண முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சப்போஸ் வெயிட் இல்லை, வெயிட் வச்சுட்டு பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் நார்மலாக உட்காந்து எழுந்திருக்கலாம். நார்மலாக நீங்கள் உட்காந்து எழுந்திருக்கிறதே ஒரே நேரத்தில் தான் பண்ணணும் அவசியம் இல்லை. ஒரு 20 டைம்ஸ் 20 டைம்ஸாக நீங்கள் ஒரு நாள் முழுக்க உங்களால் அப்பப்போ முடிஞ்ச மாதிரி நீங்கள் அந்த நேரத்தை யூஸ் பண்ணி பண்ணலாம். ஆஃப் சீட்டில் உட்காந்து எழுந்திருக்கிறேன். இப்போ முதுகெலும்பு நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முதுகு கூன் விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து முடிஞ்ச அளவு நம்மளாதான் நம்மளுடைய முதுகை வந்து நேராக நிமித்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போதான் அதெல்லாம் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு முதுகெலும்பும் நல்லா ஸ்ட்ரைட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.